Bass Novel பெருமையோடு வழங்கும் புத்தம் புது நாவல் என்னில் பூத்த நிலவொன்று. தினமும் ஒரு அத்தியாயம் வீதம் பதிவிடக்கூடிய இந்த நாவலில் இன்று நாம் கேட்கப் போகிறது நாவலோட 35வது அத்தியாயம். இது இந்த நாவலின் இறுதி பகுதி. இதுவரை என்னோடு தொடர்ந்து வந்து இந்த நாவலோட 34 அத்தியாயத்தையும் தொடர்ந்து கேட்டுட்டு வரக்கூடிய வாசக பெருமக்களாகிய நீங்கள் அனைவருமே இந்த பதிவை கேட்டு முடிச்சோன்னே முழு நாவல் பற்றிய உங்களுடைய கருத்தை அழகிய தமிழில் கமெண்டாக கொடுத்துட்டு போங்க. உங்களுடைய கமெண்ட் தான் அடுத்த நாவலை உடனே எழுதக்கூடிய துடிப்பையும் உத்வேகத்தையும் எனக்கு கொடுக்குங்கிறத மறந்துடாதுங்க. உங்களுக்காக தினமும் பதிவிடக்கூடிய இந்த நாவலில் தினமும் என் வாழ்க்கையோட பல மணி நேரங்களை இந்த நாவலுக்காக தான் கொடுக்குறேன். அதற்கு பலனா நாவல் பற்றிய நிறை என்றாலும் சரி குறை என்றாலும் சரி தயங்காம உங்களுடைய கருத்தை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்களோட ஷேர் பண்ணுங்க. வாங்க, நீங்க ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற இந்த நாவலின் இறுதி அத்தியாயம் இது. என்னில் பூத்த நிலவொன்று முழு நாவல், அத்தியாயம் 35. கதிரின் வீட்டின் முன் தன் தாயையும் தந்தையையும் பார்த்ததுமே நெஞ்சம் நிறைந்து போய் கதிரை பார்த்தாள் பவித்ரா. அவன் மனமும் நிறைந்து போயிருக்க வேண்டும். அவன் கண்ணும் குளம் கட்டிதான் நின்றது. அவசரமாக கீழிறங்கி அவர் அருகில் வந்தனர் இருவரும். மகளை கண்டதும் எல்லா கண்களும் அவளில்தான் இருந்தது. துடித்து கொண்டிருந்த அவள் உதட்டையும் நெகிழ்ந்து போயிருந்த அவள் முகத்தையும் பொங்கி பிரவாகம் எடுத்து கொண்டிருந்த அவள் விழியை பார்த்ததுமே எல்லா மனமும் நிறைந்து போய்விட்டது. ஓடி வந்தவள் யாரையும் பார்க்கவில்லை. தணிகாச்சலத்தின் மார்பில் தான் போய் புதைந்தாள். உணர்வு மேலிட வந்து தன் மார்பில் சாய்ந்து நிற்கும் மகளை கண்ட பின் அந்த தந்தையின் உள்ளத்தால் இறுக்கத்தில் நிற்க முடியவில்லை. அவரை மீறி எதுவோ நெகிழத் தொடங்கியிருந்தது. ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. எனக்காக தான், எனக்காக மட்டும்தான் நீங்க இவ்வளவு கீழிறங்கி வந்திருப்பீங்கன்னு தெரியும்ப்பா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. இப்போ என் மனசு படுற சந்தோஷத்தை என்னால் வார்த்தையில சொல்ல முடியலப்பா.
அவர் நெஞ்சிலே படுத்துக்கொண்டு கண்ணீர் மல்க அவரை நிமிர்ந்து பார்த்து சொன்ன மகளை பார்த்ததும் அவருக்குமே கண்கள் கலங்கதான் செய்தது. நெகிழ்ந்து போய் நின்றவர் அவளை அணைத்தவாறேதான் உள்ளே கூட்டி வந்தார். முனுசாமிக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. வந்தவர்களை நல்லபடி உபசரித்து அனுப்ப வேண்டும் என்பதில் துடிப்போடு நின்றிருந்தார். ஒரு இடத்தில் நில்லாமல் தவித்தவரிடம், உட்காருங்க சம்பந்தி என்ற தணிகாச்சலத்தின் மொழி கேட்டு அனைத்து விழிகளுமே மகிழ்ச்சியில் விரிந்தன. அன்றைக்கே அந்த வீட்டில் வைத்து கதிர் பவித்ராவின் திருமணம் பற்றி பேசப்பட்டது. அங்கு சென்ற பின் தான் கௌரியின் திருமணம் பற்றி அறிய இரண்டு பேரின் திருமணத்தையும் ஒரே நாளில் முடித்து விடுவது என பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டது. அடுத்து வந்த நாட்களெல்லாம் பவி கதிரோட வாழ்க்கையில் வசந்த காலம்தான். கூடவே கௌரி கணேஷ் வாழ்விலும் தான். அடிக்கடி திருட்டு சந்திப்பு, மணிக்கணக்காய் போன் பேசுவது என அழகாக நாட்களை நகர்த்தி வந்தவர்களுக்கு திருமண நாளும் வந்தது. தணிகாச்சலம் தன் மகளின் திருமணத்தை ஊரே புகழும்படி வெகு விமர்சையாக தான் நடத்தினார். அவர் இதுவரை மறந்திருந்த உற்றார் உறவினர் அத்தனை பேருக்கும் மனைவியோடு இணைந்து பத்திரிகை வைத்தார். குடும்பத்தையே ஒரு வாரத்திற்கு முன் வீட்டிற்கு அழைத்து விட்டார். தணிகாச்சலத்தின் அண்ணன் குடும்பம், தம்பி குடும்பம் எல்லாருமே வந்து விட்டார்கள். வடிவேலு அவன் குடும்பம் எல்லாருமே கலந்துவிட ஒரு வாரமாக வீடு திருவிழா கோலம்தான் பூண்டிருந்தது. தணிகாச்சலத்தின் பணம் அதிகமாக கரைந்து கொண்டுதான் இருந்தது. ஆனாலும் அவர் மனம் நிறைந்து போயிருந்தது. இப்படி ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும் என்றால் செலவு செய்யலாம் என முதல் முறையாக தோன்றத் தொடங்கியது. தன் தொழில் அத்தனையும் ஒதுக்கி வைத்துவிட்டு அவரும் அவர்களோடு கலந்தார். மாமா ரெடி ஆயிட்டீங்களா? அங்க குடும்பமே ரெடி ஆயிடுச்சு, புறப்படலாமா என கேட்டு உள்நுழைந்த வடிவேலுவை பார்த்து சந்தோஷமாக சிரித்தவன், நான் ரெடிடா, கிளம்பிடலாம் என செல்போனை கையில் எடுக்க அவரை பிடித்து நிப்பாட்டியவன், என் மாமா சிரிச்சா இம்புட்டு அழகா இருக்குமா, நான் இப்பதான் பாக்குறேன் என அவர் மீசையை பிடித்து நீவிவிட, போடா என வெட்கத்தில் நெளிந்து கொண்டு வெளியேறியவரை பார்த்து வாய்விட்டு சிரித்தவன், என் மாமாவுக்கு வெட்கப்படக்கூட தெரியுமா என ஓடி வந்து அவர் முன் குனிந்து முகம் பார்த்து சிரிக்க கூச்சத்தில் நெளிந்தவர், படவா கிண்டலா பண்றா? நிஜமா மாமா, இப்பதான் உண்மையா உங்கள்கிட்ட கம்பீரமும் அழகும் தெரியுது. நிஜமா அக்கா பார்த்தா அப்படியே உங்க மார்புல விழுந்துடுவாங்க என்றதும் அவனை செல்ல அடி அடித்தவன் அப்படியே அவனை இழுத்து கொண்டு ஹாலுக்கு வர குடும்பமே அவர்களுக்காக காத்திருந்தது. தணிகாச்சலம் ஹாலுக்குள் வந்ததுமே ராதிகா மணக்கோலத்தில் இருந்த பவியின் அறைக்கு தான் வந்தாள். தோழிகள் அத்தனை பேரின் கலாட்டாவுக்கு நடுவில் வெட்கப்பட்டு சிரித்தவளாக அமர்ந்திருந்தாள் பவி.
எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க, கிளம்பலாமா என்றதும் மென் சிரிப்போடு எழுந்த பவியை சுற்றி நண்பர் கூட்டம் சூழ்ந்து கொள்ள பவி நடந்து மாடிப்படி இறங்கத் தொடங்கினாள். அவளுள் பூத்து நின்ற மகிழ்வே அவள் அழகை ரெட்டிப்பாக்க, அலங்காரம் ஒரு மடங்கு தூக்கி காட்ட, மொத்த குடும்பமே நடந்து வரும் பெண் அவளை ரசிக்கத்தான் செய்தது. பவி கீழே வந்ததுமே கூட்டம் மொத்தமும் புறப்பட்டு ரெடியாகி வெளிவந்துவிட, வெளியில் 6 பஸ்ஸில் ஏறி ரெடியாகி இருந்த குடும்பத்தினரோடு பவியும் ஏறிக்கொள்ள வண்டி அந்த திருமண மண்டபத்தை நோக்கி பயணமானது. இவர்கள் போய் சேரும்போது வடிவேலு மொத்த ஏற்பாட்டையும் செவ்வனே செய்திருந்தான். அலங்காரத்தில் ஜொலித்து நின்ற மண்டபத்துக்குள் பெண் வீட்டார் நுழைந்த 10 நிமிடத்தில் மாப்பிள்ளை வீட்டாரும் வந்துவிட வரவேற்பு சகிதம் எல்லாம் கோலாகலமாக நடந்தேறியது. முகூர்த்த நேரம் நெருங்க மணப்பெண் இருவரையும் முழு அலங்காரத்தோடு மேடைக்கு அழைத்து வந்தனர். இரு மேடையில் அமர்ந்தவாறு இரண்டு மணமகன்களும் தங்கள் வருங்கால மனைவியை ரசித்தவாறு இருந்தனர். பெண்மையின் பூரிப்போடு மணப்பெண் அலங்காரத்தோடும் வெட்கமும் நாணமுமாய் மணமகன் அருகில் வந்து அமர்ந்தனர் இருவரும். கதிர் பவியை மெல்லமாக இடிக்க பெண் அவளோ சிலிர்த்து ஓரக்கண்ணால் பார்த்தாள். சூப்பரா இருக்கிறா என்றவனின் கண்ணசைவில் மேலும் சிவந்தவள் தலையை சட்டென தாழ்த்தி கொள்ள கதிர் பற்கள் தெரிய சிரித்தான். குடும்பமே மணமேடையின் அருகில் கூடிவிட்டது. மங்கள வாத்தியங்கள் முழங்கத் தொடங்கின. ஐயர் மந்திரம் ஓத அத்தனை சடங்கு சம்பிரதாயங்களுக்கு நடுவில் கதிர் பவித்ராவின் கழுத்தில், கணேசன் கௌரியின் கழுத்திலும் தாலி கட்ட முன்னால் நின்ற முனுசாமியின் கண்கள் நிறைந்து போனது. ஏனோ அவர் மனதில் இத்தனை வருடமாய்ப்பட்ட எந்த கஷ்டமும் இல்லை. அதற்கு பதிலாய் தன் குழந்தைகளை அந்த துன்பம் வெகுவாக பக்குவப்பட வைத்திருக்கிறது என்றுதான் நினைத்து கொண்டார். அந்த நினைவே கஷ்டத்தை வரமாக நினைக்க ஆரம்பித்துவிட பவித்ரா குடும்பத்தின் மேல் எந்த மனஸ்தாபமும் இல்லாமல் பழக வைத்திருந்தது. அதுவே அவரை இந்த நொடி மகிழ்வின் எல்லைக்கு அழைத்தும் சென்றிருந்தது. தன் குழந்தைகளின் வாழ்வே போய்விட்டது என வாழ்க்கையே வெறுத்திருந்த அவருக்கு குழந்தைகள் இருவரையும் மணக்கோலத்தில் கண்டதும் நெஞ்சம் நிறைந்து போய்விட்டது. தாலி கட்டி முடித்ததும் கௌரியின் கண்களும் கதிரின் கண்களும் தந்தை முனுசாமி மீதே படிந்தது. பல வருடத்திற்கு பின் அந்த வெளியில் தெரிந்த நிம்மதியை பார்த்த பின்தான் அவர்கள் மனமும் நெகிழ ஆரம்பித்தது. பெரியவர் எல்லார் காலிலும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டனர் இரண்டு ஜோடியும். கணேஷ் தன் மனைவி கையை நெகிழ்வோடு பிடிக்க சிலிர்த்து அவனை நிமிர்ந்து பார்த்தாள் கௌரி. விழி உயர்த்தி என்ன என்பது போல கணேசன் கண்ணசைக்க, இல்லை என்பது போல தலையசைத்தவள் சிலிர்த்து நின்ற உடலை அடக்க ரொம்பவே பாடுபட்டாள். அடுத்து விருந்து கேளிக்கைகள் என நொடிகள் கடந்து அவரவர் புகுந்த வீட்டிற்கு போகும் நேரமும் வந்தது.
முதலில் கௌரி எல்லாரிடமும் விடைபெற்று கணேசன் குடும்பத்தோடு வண்டியில் ஏற, அடுத்து கதிர் குடும்பம் பவியோடு ஏறிக்கொண்டது. மகளை வழியனுப்பும் அந்த நொடி தணிகாச்சலம் எதையோ இழந்தது போல ஒரு வலியை அனுபவிக்க ஆரம்பித்தார். என் மனசுலையும் உணர்வு பிறக்குமா என்றுதான் யோசித்தார். தன்னையே வைத்த கண் எடுக்காமல் பார்த்து நின்ற தந்தையை கண்ணீர் மல்க சிரித்த முகத்துடன் விடை கொடுக்க அவரும் மலர்ந்தவாறே கையசைத்தார். வீடு வந்து சேர்ந்த கதிர் குடும்பத்தை சுதா கவிதா தான் ஆரத்தி எடுத்து உள்ளே அழைத்து சென்றனர். தான் ஆசையாக அவனுக்காக கட்டிய வீட்டிற்குள் காலடி எடுத்து வைத்தாள் பவித்ரா. மனங்கள் நிறைந்து கண்கள் ஒளியை சிந்தின. வாழ்வில் எல்லாவற்றையும் சாதித்துவிட்ட நிம்மதி அவள் முகத்தில் தெரிந்தது. மெல்ல காலடி எடுத்து ஹாலில் வந்தவளை முனுசாமி அழைத்து கொண்டு பூஜை அறையில் விட எல்லார் மத்தியிலும் விளக்கை ஏற்றினாள். வாழ்க்கை எப்படியாக நம் நாட்களை பிரித்து போட்டாலும் நாம் நினைத்தால் சரி செய்து நம் பயணத்தை அழகாக தொடங்கலாம் என அந்த நொடி அங்கு நின்ற அனைவருக்குமே தோன்றியது. இரவு 10 மணி வரை தோழிகளின் கேலி கிண்டலுக்குள் நெளிந்தவள் இரவு 10 மணி ஆனதும் பால் செம்போடு முழு அலங்காரத்தோடு கதிரின் அறைக்குள் நுழைந்தாள். சும்மா சொல்லக்கூடாது, தோழிகள் அறையை முழு அலங்காரத்தோடு தான் வைத்திருந்தார்கள். அந்த அலங்கார கட்டிலில் படபடப்பின் உச்சத்தில் நெளிந்து கொண்டிருந்த கதிர் பவியின் வரவை கண்டதும் எழுந்து நின்றான். அவனை பார்த்தவாறே நளினமாக வந்தவள் கொண்டு வந்த செம்பை மேஜையில் வைத்துவிட்டு தன் கணவர் அருகில் வர கதிர் விழியை அகற்றாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் பெண்ணவளால் ஏனோ இதுவரை பார்த்தது போல இன்று பார்க்கவே முடியவில்லை. வெட்கமும் நாணமும் போட்டி போட இமையை தாழ்த்தி கொண்டு தரையை பார்த்தவாறே பொங்கும் சிரிப்போடு நின்றிருந்தாள். அவள் பொங்கும் சிரிப்பிலும் எளிமையான அலங்காரத்திலும் தன்னை தொலைத்தவன் நெருங்கி வந்து மிக நெருங்கி வந்து அவள் முகத்தை பிடித்து தூக்கவே இதற்கு மேல் தாங்காது என்பது போல கொடி முல்லை போல அவன் மேலே படர்ந்தாள் பெண்ணவள். தன்மேல் படர்ந்த அந்த கொடிக்கு தன்னுள் வேர்விட அனுமதித்து தன்னுடலையும் இணக்கத்திற்கு கதிர் கொண்டு வந்து அவளை தன்னோடு நெருக்கிக் கொள்ள நொடிகளெல்லாம் அவனுள் அவளை செல்ல வைத்து ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்களுக்குள் இனிய தாம்பத்தியம் மலர்ந்தது. மறுநாள் காலை கதிருடன் பிணைந்து கிடந்த தன்னுடலை மீட்க போராடி ஒரு வழியாக பிரித்து எடுத்து குளியல் அறைக்குள் பூந்து கொண்டாள். குளிக்க குளிக்க நேற்றைய நிகழ்வு வந்து அவளை சிரிக்க வைத்து சிவக்கவும் வைத்தது. அதே எண்ணத்தோடே வெளிவந்தவள் இன்னும் எழும்பாமல் கட்டிலே படுத்திருந்த கதிரை நெருங்கி வர வர நேற்று அவன் செய்த சில்மிசன் ஒவ்வொன்றும் நினைவுக்கு வந்து அவளை மறுபடியும் சிவக்க வைத்தது. வாழ்வில் எப்படியான ஒரு சந்தோஷம்! தனக்கே உரித்தானவனோடு கலந்து கிடக்கும் நொடிகளெல்லாம் பெண்ணவளால் இயல்பாக இருக்க முடிவதில்லை. ஆனாலும் அவன் கைவளைக்குள் சுருண்டு கிடக்கும் நொடிகளுக்காகவே அந்த பெண்மனம் ஏங்கி நிற்கும் காரணம்தான் புரியவில்லை.
இந்த ஒரு அணைப்புக்காக அவள் பட்ட வலியும் வேதனையும் ஏராளம்தான். அதனாலோ என்னவோ இந்த நொடி அவளுக்கு நிறைவாக இருந்தது. கணவனை விழி மூடாமல் அருகிலிருந்து பார்த்தாள். கட்டிலை அலங்கரித்திருந்த பூக்களெல்லாம் அவன் உடலில் ஒட்டி உறவாடி கொண்டிருக்க குழந்தை போல தூங்கிக் கொண்டிருந்தான். முதல் நாள் அந்த பள்ளிக்கூடத்தில் அவனை பார்த்த நொடி அவளுள் பூத்த ஒரு உணர்வு மறுபடியும் பூத்தது. நீ நீ என்ன என்ன என்னெல்லாமோ செய்றாடா என ஆசையாக அவன் முகம் வருடி முத்தம் வைத்தவள், நீ கொஞ்சம் காஸ்ட்லியான பீஸ் தான், என் வாழ்வோட 5 வருஷத்தை போராட வச்சிட்டியே எண்ணியவள் மெல்ல குனிந்து அவன் கன்னத்தில் முத்தமிட கதிர் புரண்டு படுக்க பெண்ணவள் அவன் மேல் மோதி விழுந்து ஒரு நொடி புரண்டு மறுபடியும் எழுந்தவள் சிணுங்கலோடு சிரித்துக்கொண்டு கதிர் என மென்மையாக அவன் தோளை பிடித்து உலுக்கி அழைக்க தூக்கத்தில் மறுபடியும் புரண்டவன் ம் என கண் திறக்காமலே அவளுக்கு மறுமொழி கொடுக்க, எழும்புங்க, நேரமாகுதுல, வெளியில போக வேணாமா என்றதும் சட்டென கண் திறந்து நிமிர்ந்து பார்த்தவன் வியப்போடு, நீ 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 இப்போ என்ன சொன்னா என கேட்க அவன் வியப்பின் காரணம் புரியாமல் என்ன சொன்னேன்? ஒரு நொடி யோசித்தவள், எழும்புங்கன்னு சொன்னேன். இந்த இங்க நல்லாதான் இருக்கு, ரொம்ப நல்லாதான் இருக்கு அழுத்தி சொன்னவன் அவளை கிறக்கமாக பார்த்து கண் சிமிட்ட பெண் அவள் குலைந்துதான் போனாள். மொத்தமாய் தன் வசம் இழந்து இருந்தவளை பிடித்து தன்மேல் போட்டவன் அவளை நெஞ்சோடு இருக்க இப்போது கொடி முல்லை போல அவனில் படர்ந்து கிடந்தாள் பெண்ணவள். அதே நேரம் குளித்து முடித்து ஈரட்டவளோடு கையில் காப்பி குவளையோடு தங்கள் அறைக்குள் புகுந்தாள் கௌரி. முகம் பூவாய் விரிந்து நின்றது. கணேசன் முரட்டு ஆண்மகன் என்றுதான் நினைத்தாள். அவனின் மென்மையின் வன்மையை அனுபவித்தவளுக்கு உடலே சிவந்து போயிருக்க மறுபடியும் அவன் அறையில் நுழைய போகையிலே இதுவரை இல்லாத கூச்சம் வந்தது. முழிச்சிருப்பாரா எண்ணியவள் மெல்ல அறைக்குள் எட்டி பார்க்க ஒரு கரம் நீண்டு வந்து அவள் கையை பிடித்து இழுக்க மொத்தமாய் தடுமாறிய பெண்ணவளின் கையில் இருந்த காப்பி கோப்பை தவறி விழப்போக மறு கையால் லாவகமாக பிடித்தவன் அவளை ஒற்றை கையால் சுருட்டி எடுத்து தன்னோடு அணைத்தவாறு கொண்டு வந்த காப்பியை உறிஞ்சத் தொடங்கினான். அவன் பிடிக்குள் இறுகியிருந்த அழகை முன்னால் ஓவியமாக காட்டி நின்ற கண்ணாடியை கண்களால் அவன் காட்ட நிமிர்ந்து பார்த்தவள் வெட்கத்தில் முகத்தை மூடிக்கொள்ள மெல்லமாய் குனிந்து அவள் காதில் இதழ் பதித்தான். நெகிழ்ந்து அவனுள் புதைய மறுபடியும் அவள் ரெடியான அதே நேரம் அவசரம் அவசரமாக தன் அறையிலிருந்து புறப்பட்டு வெளியே வந்தார் தணிகாச்சலம். அவரில் இன்று புதுவிதமான பரபரப்பு தொற்றி இருந்தது. கையில் இருந்த போனில் யாரோடோ எதை பற்றியோ விவாதித்தவாறு வந்தார். அவசரமாக வரும் கணவரை கேள்விக்குறியோடு பார்த்தவள், என்னங்க வெளியில கிளம்புறீங்களா என காப்பியை நீட்ட பேச்சை நிப்பாட்டி விட்டு கலையை ஒருமுறை பார்த்து புன்முறுவல் பூத்தவர், ஒரு பஞ்சாயத்து பைசல் பண்ணிட்டு வந்துடுறே என வாங்கிய டீயை குடித்து முடித்து கப்பை நீட்டியவன் அவசரமாக வெளியேற போகும் கணவரை பெருமுச்சோடு பார்த்து நின்றாள் கலையரசி. அப்பா, இது என்னைக்கு முடிய போகுதோ? அவளுள் சலிப்பு தட்ட கூடவே இதுவரை குதூகலித்த அவள் மனது சுணக்கம் கண்டது. இங்கிருந்து கலகலப்பாக போன தன் அத்தை முகம் சுருங்கி வர கண்டதும், என்னாச்சத்த, ஏன் முகம் கலையிழந்து வரீங்க என்ற ராதிகாவை ஒரு நொடி பார்த்தவள் உச்சி கொட்டி கொண்டே, ஒரு மாசம் உன் மாமனாரு எந்த அடிதடிக்கும் போகாம நம்ம பவி மேரேஜ் வேலையிலேயே பார்த்தாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. குடும்பத்தோட கலந்து கிடந்த அவரை பார்க்க ரொம்ப நிறைவா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு மறுபடியும் கட்ட பஞ்சாயத்துக்கு ரெடியாகி போறாருமா. வரும்போது பழைய தணிகாச்சலமா மாறி வருவாரோன்னு நினைக்கும் போதே மனசுக்கு வேதனையா இருக்கு என்றதும் அத்தையின் வலி புரிய, மாமா இவ்வளவு மாறி பவி விருப்பத்தை நிறைவேற்றியதே பெரிய விஷயம் அத்தை. நான் எல்லாம் இப்படி ஒன்று நடக்கும்னு நினைச்சு கூட பார்த்ததில்ல. அப்படியும் மாமா மாறி பவி ஆசையை நிறைவேற்றி வச்சதே பெரிய விஷயம். இதுக்கு மேலே நமக்கு அடங்கி இருப்பார்னு எதிர்பார்க்க முடியுமா அத்தை? அதுவும் சரிதாண்டி, இதெல்லாம் ஓவர் ஆசைன்னு தெரியுது. ஆனாலும் மனுஷர் மாறிட மாட்டாரான்னு மனசு ஏங்குது. சரி, நீ காய்கறி நறுக்கு, நான் சமையலை தொடங்குறேன். கலை இதுதான் தன் வாழ்வு என மனதை சமாதானப்படுத்த போராடி கொண்டு அடுப்பை பற்ற வைத்து பானையை வைத்த அதே நேரம் தணிகாச்சலத்தின் கார் அசுர வேகத்தில் தன் ஆபீஸை நோக்கி சீறி பாய்ந்தது. பல நாளுக்கு பின் தன் பணிகளை கவனிக்க செல்கிறார். பவியுடன் போராட ஆரம்பித்த நாள் முதல் அவர் வெளி வேலை எதிலும் ஈடுபடவில்லை. எல்லாம் மணியனே பார்த்து வந்தான். அதனால் முடிக்கப்படாமல் பல கணக்கு இருந்தது. அதை பைசல் பண்ண வேண்டியே மணியனின் அழைப்பை ஏற்று தன் அலுவலகம் வந்து கொண்டிருக்கிறார். அதுவும் இன்று அவர் வருவதே பல மாதமாய் பணத்தை கட்டாமல் டிமிக்கி கொடுத்து கொண்டிருந்த ஒரு விவசாயிடமிருந்து பைசல் பண்ண வேண்டியே. காலையிலே மணியன் போன் செய்து விஷயத்தை சொல்லிவிட்டான். அவர் வரும் முன்பே இங்கு செய்ய வேண்டிய அத்தனையும் சரியாக செய்து முடித்து விட்டான். இப்போது அவரின் வருகைக்காக முன் வாசலிலேயே காவலிருக்கிறான். ஆபீஸ் முன் வந்து தணிகாச்சலம் இறங்கியதுமே ஓடி வந்த மணியன், குடோனுக்கு போயிடுவோம் ஐயா என கேட்க, குடோனுக்கா? ஆமா, அந்த கந்தசாமியை அங்கே தான் அடைச்சி வச்சிருக்கேன். ரெஜிஸ்டரை வர சொல்லிட்டேன். நம்ம ஆட்கள் 30 பேர் அவன் வீட்டை சுற்றி தான் நிற்கிறானுங்க. பொண்டாட்டி பிள்ளைங்களும் உள்ளால தான் இருக்காங்க. இவன்கிட்ட கையெழுத்து வாங்கினதுக்கு அப்புறமா துரத்தி விட சொல்லியிருக்கேன். இப்போ நாம கிளம்புனா சரியா இருக்கும் என்றதும் ஒரு நொடி யோசித்தவன், அவன் நமக்கு எம்புட்டு பணம் தரணும்? 2 லட்சம் ரூபாயா? ஆனா அதோட வட்டி அசலை தாண்டி போயிடுச்சு. 2 வருஷமா அடுத்த மாசம் அடுத்த மாசம்னு கடத்தி கடத்தி இந்த இடத்துக்கு வந்திருக்கான். இதுக்கு மேல தருகிறதுக்கும் அவனுக்கு வாய்ப்பே இல்லை. நிலம் இருக்கு, ஆனா விவசாயம் பார்க்க துட்டு இல்லை. அதனால பேசாம நமக்கு பணிஞ்சிடுவான். அது சரி என்றவர் எதுவும் பேசாமல் உள்நுழைய மணியன் குழப்பமாக அவரை பார்த்தான். தணிகாச்சலம் எதுவும் பேசவில்லை. என்னையா எதுவும் பேசாம போறீங்க? அங்க எல்லாரும் நமக்காக தேடிட்டு இருப்பாங்க. ரெஜிஸ்டர் கூட கிளம்பிட்டதா சொன்னாரு என்றதும் சட்டென திரும்பிய தணிகாச்சலம், நீ ஃபோன் செய்து அவரை வர வேணான்னு சொல்லு. ஐயா? அதிர்ந்து போய் கேட்டவனின் அருகில் வந்தவர், அந்த அந்த கந்தசாமிக்கு இன்னும் ஒரு 6 மாசம் டைம் கொடு மணியா. அது வேஸ்ட் ஐயா. வேஸ்டாக இருந்தாலும் கொடு. கூடவே அவன் விவசாயம் பார்க்க தேவையான பணமும் கொடு. என்னது, மறுபடியும் பணமா? சும்மா நேரத்தை மட்டும் கொடுத்தா நிச்சயம் அவனால் கட்ட முடியாதுதான். கொஞ்சம் பணத்தையும் கொடுத்து பார்ப்போமே, உழைச்சா கட்டிடுவான் தானே. ஆ, கட்டிடுவான் கட்டிடுவான் தான். ஆனால் அதை நாம ஏன் செய்யணும் என்றதும் மென்மையாக சிரித்தவர், ஒரு முறை செய்து பார்ப்போமே என்றவரை வினோதமாக பார்த்தான் மணியன். உன் பார்வையோட அர்த்தம் புரியுது. இதுவரை குடும்பங்களை அழிச்சு தான் நமக்கு பழக்கம். ஒரு முறை வாழ வச்சு தான் பார்ப்போமேன்னு தோணுது. என் குடும்பம் ஒரு காதலால் அழிஞ்சிடுமோ என்கிற பயம் வந்தபோது தான் ஒரு குடும்பத்தை அழிக்கிறது எவ்வளோ வலியாக இருந்துன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். வாய்ப்பு தானே, ஒரு முறை கொடுத்து பார்த்தாதான் என்ன என்றவரை வியப்பு மேலிட விழிவிரியதான் பார்த்தான் மணியன். அவர் முகத்தில் இதுவரை அவன் பார்த்திராத ஒரு ஒளி தெரிந்தது. மனது சுத்தமானால் முகமும் அழகு கொடுத்துடும் போல. இதுவரை இறுகியே போயிருந்த தணிகாச்சலத்தின் முகத்தில் அப்படி ஒரு பொலிவு தெரிந்தது. அவன் மனது நம்ப முடிய அதிர்வில் இருந்தபோது, அப்புறம் மணியா, அவன்கிட்ட காசை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி அடைச்சிக்கலான்னு சொல்லு. தவணையை கொஞ்சம் நீட்டி கொடு, என்ன சரியா? மறுபடியும் அதிர்ந்து விழித்தவன், இது இது நம்ம ஐயாதானா என கண்ணை கசக்கி பார்க்க குழந்தை போல சிரித்தார் தணிகாச்சலம். என்னடா நம்ப முடியலையா?
என் பொண்ணு வருகிறவரை அடிச்சு பிடுங்கியாவது அம்புட்டையும் நம்ம பேருக்கு சேர்க்கணும்னு தான் தோணுச்சு. அதான் சந்தோஷத்தை தரணும் தப்பா வேற நினைச்சிட்டேன். ஆனா கொடுக்கறதுல கூட சுகம் இருக்குன்னு அந்த முனுசாமியை பார்த்த பிறகுதான் தெரிஞ்சுக்கிட்டேன். அன்று அவன்கிட்ட அத்தனையும் புடுங்கிட்டு அவனை நடுதெருவில் இறக்கி விட்டப்போ கூட எனக்குள்ள தோன்றாத ஒரு சந்தோஷம் அவனுக்கு அவன் இடத்த கொடுக்கும்போது கிடைச்சது மணியா. நான் விருப்பம் இல்லாம தான் அவனை வரவேற்க போனேன். அப்போ அவன் நெகிழ்ந்து போய் என் கை ரெண்டையும் பிடிச்சி கண்ணுல வச்சு கலங்குனான் பாரு. அந்த நேரம் என் உணர்வுல ஏதோ ஏறி குறுகுறுத்தது பாரு. அந்த உணர்வை வார்த்தையில சொல்ல முடியாது மணியா, சொல்லவே முடியாது. அந்த நொடிதான் புரிஞ்சுது, புடுங்கிறதுல எந்த சந்தோஷமும் வரப்போறதில்ல, கொடுக்கறதுல தான் சந்தோஷமே இருக்குன்னு. அதான் இனி கொடுத்து பார்த்தா என்னன்னு தோணுச்சு. இதுக்கு மேல நாம புடுங்கின விவசாய பூமியும் அவங்க விருப்பப்பட்டா திரும்பி கொடுங்க, கூடவே விவசாயம் பார்க்க பணமும் கொடுங்க, கடனை அடைக்க கால அவகாசத்தையும் நீட்டி கொடுங்க, பழைய கடனுக்கு வட்டியையும் தள்ளுபடி செய்யுங்க. அப்படியாவது நமக்கான பணம் திரும்பி வருதான்னு பாருங்க. என்னையா சொல்றீங்க? அப்படி செய்தா நமக்கு லாபம் குறையுமே. லாபம் குறையும்தான், ஆனா நஷ்டம் வராது தானே. ஆமா, நஷ்டம் வராது. அப்புறம் எதுக்கு அவங்கள அடிச்சு புடுங்கணும்? நாமளும் கொஞ்சம் மாறிதான் பார்ப்போமே. சிரித்துவிட்டு சொல்லிக்கொண்டு உள்நுழையும் தணிகாச்சலத்தை பார்க்க இன்று ஏனோ மணியனுக்குமே கையெடுத்து கும்பிட வேண்டும் என்றுதான் தோன்றியது. தணிகாச்சலத்தின் கதையை கேட்கும் உங்களுக்கு தோன்றுகிறதா மக்களே? தோணுனா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. மாற்றம் மனித வாழ்வையே புரட்டி போடும் ஆயுதம். தணிகாச்சலத்தோட வாழ்க்கையில இன்று வந்திருக்கு. நமக்கு யோசிங்க. மனித வாழ்க்கை மகத்துவம் நிறைந்தது. சேர்த்து வைக்கும் செல்வம் தராத ஒரு நிம்மதியையும் நிறைவையும் நாம் பிறருக்கு கொடுக்கும் செல்வம் தரும் என்பது நம்மில் பலருக்கும் தெரியாத ஒரு உன்னத உணர்வு. அது கொடுத்தவனுக்கு மட்டுமே தெரியும். அதனால்தான் உதவி செய்பவர்கள் இன்றும் தங்கள் குணங்களை மாற்றாமல் இயலாதவர்களுக்கு உதவி செய்து கொண்டே இருக்கிறார்கள். நாம் உதவும் அந்த நொடி அவர்கள் முகத்தில் பூக்குமே ஒரு ஒளி. அந்த ஒளியை கண்கொண்டு பார்க்கும் எவனுமே இயலாதவனுக்கு உதவ தயங்கவே மாட்டான். எல்லாம் இழந்து எதுவும் செய்ய முடியாமல் கண்ணீர் மல்க நிற்கும் வயோதிகர்களுக்கு வாழ்வில் ஒரு முறையாவது உதவி செய்து பாருங்கள். அந்த நொடி உங்களில் பூக்கும் உணர்வை நீங்கள் வேறு எதிலுமே பெற்றிருக்க மாட்டீர்கள்.
ஒரு முறை, ஒரே ஒரு முறை அனுபவித்து பாருங்கள் அந்த மகிழ்வையும். என்றும் அன்புடன் உங்கள் செல்வம். முற்றும். எப்படிப்பா நாவலுடைய முடிவு எப்படி இருந்தது? உங்களுக்கு பிடிச்சதா அமைஞ்சிருந்ததா என்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நேற்று ரெண்டு அத்தியாயத்தையும் சேர்த்து போட்டலான்னு நல்லா பார்த்தேன், முடியல. அதனால தான் இந்த அத்தியாயத்தை தனியாக போடுறேன். தொடக்கத்திலிருந்து இந்த நாவல் பற்றிய உங்களுடைய கருத்தை விரிவாக விளக்கமாக நிறையோ குறையோ எதுனாலும் கண்டிப்பாக இந்த நாவல் கேட்ட அத்தனை பேரும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் நான் பதில் சொல்கிறேன். நீங்கள் எழுதக்கூடிய கமெண்ட் தான் அடுத்த நாவலை உடனே எழுதக்கூடிய உந்து சக்தியை எனக்கு கொடுக்குங்கிறத மறந்துடாங்க. தினமும் நம்ம தொடர்ந்துருக்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ஷேர் பண்ணுங்கள். நாவல் பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல நாவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.